60 ரூபாலேருந்து சோக்கர் ஸ்டார்டிங்.
60 ரூபால இருந்து இது என்ன 60.
ஆமாம், 60 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் 27 ரூபா, 30 ரூபா, 36 ரூபா ஸ்டார்டிங்.
கொலுசு 37 ரூபா ஸ்டார்டிங் வரும்.
அவ்வளோதான் ஸ்டார்டிங். மீன் வந்து 6.50லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
6.50லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஆமாம், 6.50 ஒரு டசன் ரேட்டு.
டசன் ரேட் ஒரு கொஞ்சம் ரேட்டு கூடனா எவ்வளோ ரேட்? அதிகபட்ச ரேட்டு
15 ரூபா, 16.50, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சாகர் வந்து 8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம், 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா. அதில் இது இந்த மாதிரி வேணும்னா 6.50, 7 ரூபா.
ஓகே, அந்த மாதிரி அந்த ரேஞ்சஸ் தான் இருக்குது.
கூட்டினது ரேஞ்ச் வேணும்னு இந்த மாதிரி ஒரு 8 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா.
இது கூடுனது
வெறும் 8 ரூபா.
8 ரூபா.
ஆமாம், 8 ரூபா, 10 ரூபா பீஸு.
ஓகே,
இதுல இது கூட 1 ரூபா.
ஒரு ரூபா அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான்.
இது ஒரு 7000 ரூபா.
இது பீஸ் 7,000 ரூபா.
ஓகே, இது 7000 ரூபா தான்.
ஆமாம், 7,000 ரூபா. அடுத்து வந்து ரேட்டு 12 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா.
அப்படி கூடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், 3,000 ரூபா. இதில் வந்து 1 ரூபா, 2 ரூபா, 15 ரூபாயில் இது ஸ்டார்டிங்.
இது
இது பாருங்க,
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். இது வந்து ஆமாம், கரெக்டாக கோல்டு மாதிரி இருக்கே, பார்த்தா தெரியாத கோல்டா சாதாவா.
இந்த மாதிரி கோல்டு மாதிரி இருக்குது. கரெக்டா வித்தியாசங்க
என்ன 30 ரூபா, 36 ரூபா அந்த ரேஞ்சுக்கு.
அந்த ரேஞ்சில்.
சிறுசு பெருசு யார் வேணாலும் போடலாம்.
இந்த வணக்கம் ஜி.
வணக்கம் சார், வணக்கம்.
ஜி, இப்போ உங்க ஷாப் வந்துருவோம். ஷாப்பு நேம் சொல்லலாமா?
Sri Meenakshi enterprises, 22A West Avani Moola Estate, Madurai.
okay, இது west Avani ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஆமாம், மேலே கோபுர பக்கத்தில் வெஸ்ட் டவர் இருக்குல்ல, வெஸ்ட் டவர்லேருந்து நேராக வரலாம்.
ஓகே ஜி, இப்போ நேரம் வந்தால் நமக்கு ஷாப் இருக்கு. Meenakshi enterprises
shop இருக்கு. ஃபர்ஸ்டே நம்ம ஷாப் தான் Meenakshi enterprises.
first shop.
ஆமாம், அடுத்து அங்கேருந்து வரும்போது ரைட் சைடில் இருக்கு.
Okay, right சைடில் இருக்குது. அங்கேருந்து வரும்போது
மீனாட்சிங்கிறது நிறையா ஷாப் இருக்கு. மீனாட்சி இம்பெக்ஸ், Meenakshi enterprises மோதே கடை.
ஓகே, நம்ம ஆனால் ஃபர்ஸ்ட் ஷாப் இருக்கு Meenakshi enterprises.
ஃபர்ஸ்ட் வந்த உடனே மோதே கடை Meenakshi enterprises.
Okay G, Meenakshi enterprises என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் வச்சிருக்கீங்க?
ஆமாம்,
என்ன மாதிரி ஐட்டம் வச்சிருக்கீங்க? என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
fancy item A to Z item இருக்கும் G.
8 to okay.
Fancy item, clip, earrings, bangles item, nail polish, சீப்பு, கண்ணாடி, பிரைடல் எல்லாமே கிடைக்கும்.
O நல்லா. okay, என்ன price?
A to Z item.
Starting price ஒன்று இருக்குங்களா?
Starting price வந்து நம்ம டாப்ஸ் எடுக்கணும்னு 1 ரூபா, 1 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா.
ஒரு அந்த ரேஞ்சில் இருக்கு.
தோடு ஐட்டம், ஸ்டாண்ட் டாப்ஸ் இது பாருங்க,
தோட ஐட்டம். ஓ, இது என்ன ரேட்ல இருந்து இருக்கும்?
48 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஒரு செட்டு 40, அட்டை 40.
அப்படியே அட்டை 4 டசன் வரும். 48 ரூபா, 54 ரூபா, 60 ரூபா. இதில் வந்து இது பாருங்க, மல்டி கலர்.
ஓகே, இது ஒன்று மாடல் வருமா?
நிறைய பேருக்கு ஒயிட் கலர் தனியாக வேணும், white Single colour.
single colour.
Black வேணும்னா பிளாக் இருக்கு. இந்த மாதிரி பாருங்க.
லெட்டர் இருக்க மாதிரி மாடல் இருக்க மாதிரி.
இது கொஞ்சம் ரேட் 4 ரூபா, 5 ரூபா பீஸ். அப்படி பார்த்தோன்னா 4 ரூபா, 5 ரூபா வரும். மயில் மாடல் வேணுமா நம்மளுக்கு? இந்த மயில் மாடல்.
இது மாடல் இருக்குமா?
ரோஸ் வேணும்னா ரோஸ் இருக்கே, ரோஸ்.
Rose model.
ஆமாம்,
இதுல நிறைய மாடல் இருக்குதா? இது எவ்வளவு மாடல் இருக்கும்?
ஏகப்பட்ட மாடல்ஸ் நிறைய இருக்கும் ஜி. இது பாருங்க, பட்டர்ஃப்ளை.
ஓகே,
ஆமாம், பூரா ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். 3 ரூபா, 4 ரூபா பீஸ்.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து வந்து ஸ்டோன் வேணுமா?
ஓ, அவ்வளோதான்.
ஸ்டோன் ஐட்டம் தனியாக ஸ்டோன்.
ஸோ ஒன்று தனியாக இருக்குது.
அப்படியே 5 டிசைன் வரும். அதுலேயே multi colour multi colour, white colour white colour, golden gold, rose தனியாக வேணும்னா ரோஸ் கோல்டு தனியாக எடுக்கலாம்.
ஓ, இப்படி தனித்தனியாக எடுத்துக்கலாம். ரோஸ் எடுத்துக்கலாம். Okay, super.
அப்படி அதிலே கொஞ்சம் கூட்டினது வேணும்னா இந்த மாதிரி 21 ரூபா.
ஜிமிக்கி மாதிரி இருக்கும்.
ஆமாம், 24 ரூபா, 18 ரூபா. இந்த பட்டர்ஃப்ளை வேணும்னா பட்டர்ஃப்ளை.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
மேலே இருக்கிற பூரா necklace item, choker set.
Joker sir, joker sir பிரைஸ் வந்து இருக்கு.
சோக்கர் சேட் ரொம்ப கம்மி சார்,
லாஸ்ட் டைம் ஜோக்கர் செட் தான் நிறைய கம்மியா சொல்லியிருந்தீங்க நீங்க ரேட்டு மார்க்கெட்டை விட.
கம்மியா
நீங்க என்ன ரேட்டு கொடுக்கீங்க இப்போ?
60 ரூபாலேருந்து சோக்கர் ஸ்டார்டிங்.
60 ரூபால இருந்து இது
ஆமாம், 60 ரூபா பாக்ஸில் 60 ரூபால ஸ்டார்டிங் ரேஞ்சு.
60 ரூபா. சூப்பர் இது 60 ரூபா தான் இருக்கு.
ஆமாம், 120 ரூபா, 160 ரூபா, 180 ரூபா இந்த ரேஞ்சுக்கு பூரா சோக்கர் செட்டு.
இந்த ரேட்டு
இது சும்மா டிஸ்பிளேக்கு தான் உள்ளே இருக்கு.
இன்னும் மாடல் நிறைய இருக்கு.
ஆமாம், அடுத்த வந்து ஹைடெக்ஸ் ஐட்டம் வேணும்னு மேலே ஹைடெக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ஐட்டம்ஸ் ஓகேயா?
ஹைடெக்ஸில் A to Z items. இது பேக் சைடில் பாருங்க, பொட்டு ஐட்டமு, பொட்டு டேஸ்லர், பூரா டேஸ்லர் கம்பெனி ஹைடெக்ஸ்.
எல்லா ஐட்டமும் ஓகே. ஐட்டம்ஸ்லாம் ஓகே. கம்மி ஐட்டம் தான்.
ஆமாம், பூரா கம்பெனி ஐட்டம்ஸ். அதுக்கு அடுத்த பிராஸ்லெட் ஐட்டம் வேணும் நம்மளுக்கு. பிராஸ்லெட்டு பூரா பிராஸ்லெட்டு, இன்னும் என்ன கலரு இப்படி குவாலிட்டி வேணும் எல்லாமே இருக்கும்.
அது வச்சிருக்கேன். எல்லாமே இருக்கும் அவங்ககிட்ட.
அடுத்து இதுக்கு அடுத்து வந்து ரிப்பன்,
Super sir. Ribbon triple five colour ribbon எல்லாம்
ஸ்கூலுக்கு போடுறது ரிப்பன் வந்து நம்மளுக்கு என்ன பிளாக் வேணுமா, ஒயிட் வேணுமா, இல்லை A to Z colour இருக்கும்.
எல்லாமே இருக்கும். Super sir.
Bracelet இது சிங்கிள் வந்து இந்த குலுசு மாதிரி பார்த்தோன்னே குலுசு மாதிரி என்ன பிராஸ்லெட் காய்க்கு போடுறது அந்த மாதிரி மாடல்ஸ்.
Hand போடுறது. கைக்கு போடுறது. ஓகே, அந்த மாதிரி மாடல். ஓகே, இதில் என்ன ரேட்டில் ப்ரைஸ் என்ன ரேட்லையும் ஸ்டார்ட் ஆகும்?
10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
10 ரூபாலேருந்து இதெல்லாம் ஸ்டார்டிங்.
ஆமாம், அடுத்து வந்து sheep items, fan சீப்பு, பெரிய சீப்பு, சின்ன சீப்பு எல்லாமே இருக்கும்.
ஓகே, cheap item. Okay, சரி சரி. சைஸ் மாதிரி எல்லாமே இருக்குது. Super super. Cheap என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
என்ன சீப்பு கம்மி தாஜி, 2 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
2 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம், அவ்வளோதான், 2 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் 10 ரூபா வரைக்கும்.
சூப்பர் சூப்பர்.
நல்லா குவாலிட்டி வேணும்னு 10 ரூபா, அவ்வளோதான்.
பெரிய நல்ல குவாலிட்டியே 10 ரூபா தான்.
ஆமாம், அதுக்கு மேலே கிடையாது, 10 ரூபா.
10 ரூபா. Super super. அடுத்து இருக்கிறது என்னது?
அடுத்து வந்து டிஸ்பிளேக்கு போடுற மாதிரி இது.
டிஸ்பிளே போடுறோம்.
ஆமாம், நம்மளுக்கு டாப்ஸ் வேணும்னு டிஸ்பிளே அப்படியே மாட்டுறது.
ஓகே.
ரீட்டைல் கடையில் வேணும்னு, ஹோல்சேல் கடையில் இப்படி வேணும்னு, வளையம் வேணும் வளையம், நமக்கு இந்த மாதிரி வேணும்னு இருக்கும்.
எப்படினாலும் மாற்றிக்கலாம்.
அடுத்து வந்து பாசி ஐட்டம்ஸ்.
பாசி ஐட்டம். ஓகே,
ஆமாம், இது பாருங்க, ஒயிட் பாசி, Pure white பாசியில் வந்து 8 ரூபா.
பியூர் ஒயிட் ஃபுல்லா. okay, பாசி ஐட்டம்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்கும்? 8 ரூபாலேருந்து ப்ரைஸிங்.
ஆமாம், 8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். இந்த மாதிரின்னு ரெகுலராக போடுற மாதிரி பாசி, கிறிஸ்டல்.
சூப்பர் ஜி. கிறிஸ்டல் பாசி.
ஆமாம், கலர் எல்லாம் ஒன்றுமே ஃபேட் ஆகாது. வருஷ கணக்கு போட்டாலே அந்த அப்படியே தான் இருக்கும்.
ஓ, ஃபேட் ஆகாது இது. Super G.
அதில் இஷ்டம் வேணுமா இது பாருங்க. இப்போ வந்து திருங்கா,
நான் தேசிய கொடி மாதிரி இருக்குது, நேஷனல் ஃபிளாக் மாதிரி கலர்.
இது திருங்கா, இது பாருங்க,
ஆரஞ்சு, ஒயிட்டு, க்ரீனு. சூப்பரா ஜி.
3 கலர்
அது சைனிங்காக கிறிஸ்டல் சைனிங்காகவும் இருக்குது.
சூப்பராக இருக்கும் ஜி. சைனிங் பூரா பிராண்டட் ஐட்டம்ஸ்,
பிராண்டம். ஓகே, குவாலிட்டி நல்லா இருக்குது. அடுத்து மேக்கப் ஐட்டமா அது?
மேக்கப் ஐட்டம்ஸ்.
ஓ,
இது ஒரு பென்சில், ஐப்ரோ பென்சில்.
எல்லாமே இருக்குது.
ஆமாம், இதில் பாருங்க மாடல்ஸ் இருக்கும்.
ஐப்ரோ பென்சில்லையும் ஒரு மாடல் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இதில் வந்து ஒயிட் வேணுமா, உள்ளே பிளாக் தான் இருக்கும்.
வித்தியாச வித்தியாசமா இருக்கு ப்ரோ. ஆனால் கலர் வெளியில இருக்கும் ஒயிட்.
வெளியில் கலர் வந்து ஒயிட் வேணுமா, பிளாக் வேணுமா, என்ன கலர் வேணும்னா இருக்கும், எடுத்துக்கலாம்.
ஓ, எடுத்துக்கலாம். இதுல என்ன ரேஞ்சஸ்ல இருக்கும்?
இது கம்மி தான் ஜி, 5.80, 6 ரூபா, 7 ரூபா இந்த ரேஞ்சுக்கு.
எல்லாமே கம்மி தான். அந்த ஏப்பா அவ்வளோதான்.
ஆமாம், பர்ஸ் வேணும்னா பர்ஸ் பாருங்க, இது மேக்கப் பர்ஸ்.
மேக்கப் ஐட்டமா
ஆமாம், இது பப்பு பாருங்க மேக்கப் பண்ணுறதுக்கு.
இது எல்லா செட்டுமே வச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி எல்லாமே இது பாருங்க, எல்லா செட்டுமே இருக்கு.
கிளீனிங் செட்டு எல்லாம்
ஆமாம், இது இப்போ சும்மா டிஸ்பிளேக்கு எவ்வளோ வைக்க முடியாதனால அவ்வளோதான் கொஞ்சமாக வச்சது.
கொஞ்சம் கம்மியாக வச்சிருக்கீங்க.
ஆமாம், டிஸ்பிளே உள்ள ஏற்பட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குது. சுற்றி பார்த்தா கடை 2 நாள் ஆகும் போல, அவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்க.
அடுத்து இது பாருங்க, சொடக் பென்
ஓ, இதுதான் ப்ரீமியமாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். இது கூட இது பாருங்க,
இது நல்லா இருக்குது.
ஃபுல்லாக குவாலிட்டியாக இருக்கும்.
Quality item,
ஆமாம், மாடல்ஸ் இருக்கும்.
வித்தியாச மாடல் வந்துட்டே இருக்கு.
அடுத்து இது இன்னொரு ஐட்டம் பாருங்க.
இது கலர்ஃபுல்லாக தலையில வச்சுக்கிறதுக்கு.
இது வந்து சும்மா கேச்சர் கிளிப் தான், சின்ன சின்னது அப்படியே சின்ன குழந்தைக்கு போடுற மாதிரி.
ஓ, இது நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம், நிம்மதியாக இருப்பாங்க. சூப்பராக ஐட்டம் கிடைச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி மூடி வேணும் பாருங்க, டோப்பா மூடி
ஓ, முடி இருக்கா? ஓ, இவ்வளோ பெருசு இருக்குது.
ஃபுல்லாக பாருங்க. ஆமாம், இதில் சைஸ் வரும், 4-5 சைஸ் வரும்.
4 சைஸ்
சின்ன சைஸ் வேணும் சின்ன சைஸ்.
எப்படி வேணா எடுத்துக்கலாம். டோபா முடி.
ஆமாம், பிக் சைஸ் வேணும்னு பிக் சைஸ்.
டோபா முடியல என்ன செய்ய ப்ரைஸ் வந்து இருக்கும்?
120 ரூபா ஸ்டார்டிங்.
120 ரூபா ஸ்டார்டிங்.
ஆமாம், 4-5 மாடல்ஸ் வரும்.
டோபா
உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு அந்த மாதிரி.
பார்த்து எடுத்துக்கலாம் சைஸ்.
ஆமாம், மாற்றி மாற்றி எடுக்கலாம்.
ஓகே Okay G. Okay,
அடுத்த அப்படியே பாருங்க, பேக் சைடில் பொட்டு ஐட்டம்.
அப்படியா? பொட்டு ஐட்டமா? ஆ,
பொட்டு வேணும்னா ஃபுல்லாக மாடல்ஸ்.
பொட்டு எவ்வளோ மாடல் இருக்கு ஜி?
இது பாருங்க, கம்ப்யூட்டர் மாடல்.
எல்லாமே
நம்மளுக்கு தனியாக ஸ்டோன் வேணுமா, ரவுண்ட் ஸ்டோன். இது round stone.
Round stone. Okay.
இதுல இது வந்து மல்டி கலர்.
ஆ, இதுக்கு ஆமாம். ஓ, சிங்கிள் கலரில் ஒரே கலராக வேணும்.
தனியாக மெரூன் வேணுமா, நம்மளுக்கு மெரூன் தான், ஒரே கலர் தான் வேணும்.
சிங்கிள் கலராக ஓகே.
ஒரே கலர் வேணும், ஒரே கலர் நிறைய இருக்கும் உள்ளே.
சிங்கிள் கலராகவும் இருக்கும், மல்டி கலராகவும்
அடுத்த மல்டி கலர்ல வந்து ஒரு ஸ்டோனு, ரெண்டு ஸ்டோன். இது பூரா ரெகுலர் ஐட்டம்ஸ், ரெகுலர் வைக்கிற மாதிரி.
இருக்கும்.
இதுல ஃபேன்சி மாடல் வேணும், ஃபேன்சி மாடல்ஸ் நிறைய இருக்கும்.
எல்லாமே இருக்குது.
போட்டு வந்து 4000 ரூபா. இது பெரிய.
4000 ரூபா ரேட்டு. ஓகே,
இது பாருங்க, 3 ரூபா.
3 ரூபா தான்.
ஆமாம், அடுத்த வந்து ஐட்டம் சார், வளையல்.
சூப்பர் ஜி. பேங்கிள்ஸ்
வளையல் பாருங்க, கவரிங் வளையல்.
வளையல் எல்லாம் கவரிங் அந்த மாதிரி இதுதானா? இல்லை, என்ன ரேஞ்சில் இருக்குது ஜி? சூப்பராக இருக்குது ஜி இதெல்லாம்.
இது வந்து 42 ரூபாலேருந்து ஸ்டார்டிங், வெறும் 42 ரூபா.
42 ரூபா அவ்வளோதானா?
ஆமாம், கோல்டு
இங்கே இருக்க எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு மாடல் ஒரு ரேட் வரும்.
இன்னொன்று ஒரு மாடல். இதில் வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து 3 சைஸ் வந்துடும்.
3 சைஸ்
2 4 2 6 2 8 ஒரே பாக்ஸில் வந்துடும்.
அந்த மாதிரி சைஸ்.
தனியாக தனியாக எடுக்கிற தேவையே கிடையாது. அப்படியே ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு வேலை முடிக்கலாம்.
ஒரே பக்கம் 3 சைஸ். இது ஃபுல்லாக கவரிங்ல.
இது Covering items.
அடுத்து இருக்குது.
அடுத்து இருக்கிறது வந்து இதே கவரிங் தான். இதில் மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கும் சார், ஏற்பட்ட மாடல்ஸ் இருக்கும்.
ஓகே,
Quality super quality. 6 மாதம் வந்து கலர் ஃபேட் ஆகின ரெடி, வாங்குறதுக்கு ரெடி, ரிட்டர்ன் வாங்குறதுக்கு.
பிளாக் ஆகாது, கேரண்டி. சூப்பர் ஜி. ரிட்டர்ன் வாங்குறதுக்கு ரெடி.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி. அடுத்து அது கூட கொஞ்சம் ஃபேன்சி மாடல்ஸ் பார்க்கணும்.
ஆ, இந்த மாதிரி ஃபேன்சி மாடல்ல இது
இப்போ இந்த மாதிரி இது பூரா ஃபேன்சி மாடல்ஸ். இப்போ இந்த மாதிரி தான் பாசி போட்டு இஷ்டம்னு இப்படி தான் இப்போ நல்லா ஓடுது ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங்காக மாடல்ஸ் இதெல்லாம்
இதில் black metal, gold, rose gold, velvet ஒன்று தனியாக வேல்வேட் மாடலு, நூல் மாடல்ஸு எல்லாமே இருக்கு.
அந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே இருக்கு. சைஸ் சின்ன குழந்தையிலேருந்து இருக்குமா?
சின்ன குழந்தை ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
ஆமாம், பிரிச்ச வரைக்கும் எல்லா சைஸுமே இருக்கும்.
என்ன ரேட்ல இருந்து இருக்கும் மேக்ஸிமம்?
மேக்சிமம் வந்து இது ரேட்டு 18 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
18 ரூபா மினிமம்.
ஆமாம், 18 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
18 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். மேக்ஸிமம் ரேட்டு அதிகபட்சம் எவ்வளோ இருக்கும்?
அதிகமாக பார்த்தாலே 180 ரூபா அவ்வளோதான்.
180 அவ்வளோதான்.
ஆமாம், 180 ரூபான்னு அந்த மாதிரி பெரிய பெரிய சேட்டு வரும்.
பெரிய செட்.
ஆமாம்,
அந்த பிரைடலுக்கு, கல்யாணத்துக்கு, மேரேஜுக்கு போடுறது.
கல்யாணத்துக்கு மேரேஜ்க்கு போடுற மாதிரி இது ஐட்டம் பாருங்க. பூரா எவ்வளோ காட்ட முடியாத உள்ள மாடல்ஸ் நிறைய இருக்கும்.
சுற்றி பார்க்கலாம் நினைக்கிறேன். அவ்வளோ மாடல்ஸ் இருக்கு உங்ககிட்ட.
இது பாருங்க சார், ஐட்டம் பாருங்க. கல்யாணத்துக்கு போடுற மாதிரி
இந்த மாதிரி மாடல் நல்லா ப்ரீமியம் லுக்காக இருக்குது.
ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
போட்டு சூப்பர் லுக் மாடல் பாருங்க.
வா, சூப்பராக இருக்கு ஜி.
மாடல்ஸ் பூரா நியூ நியூ மாடல்ஸ் ஃபுல்லாக இருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
இது வந்து ஜி 15 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். ஆமாம், 15க்கு கீழே ஐட்டம் போனோன்னே அது தனியாக இருக்கு.
15லேருந்து அவ்வளோதான்.
நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓ, அதோட கம்மியாகவும் இருக்குது.
கம்மியாக இருக்கு.
ஓகே, இப்போ இங்கே இருக்கிறது ஃபுல்லாக மாடல்ஸ் தான்.
8 ரூபால 7 ரூபால வேணும்னு 7 ரூபால இருக்கு. இது கொஞ்சம் நல்லா quality models, quality நல்லா இருக்கும்.
Quality models.
அடுத்து வந்து பாக்ஸ்ல இந்த மாதிரி இது பாருங்க.
Okay, box item. Okay,
இப்படி வேணும்னா இருக்கு.
இது ஒரு குவாலிட்டியில் இருக்குது.
பட்டர்ஃப்ளை போட்டது மாடல்ஸு. அடுத்து இப்படி ஏற்பட்ட மாடல்ஸ் இருக்கு சார்.
வித்தியாச வித்தியாசமாக இருக்குது, அப்படி தானே?
ஃபுல்லாக வித்தியாசமான மாடல். பூ மாடல் வேணும், இந்த பூ மாடல் பாருங்க.
அப்பா, பூ மாடல் இது.
ஃபுல்லாக பூ மாடல்ஸ்
சூப்பர் ஜி, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும் ஜி. மாடல் நிறைய இருக்கும். அது சிம்பிளாக போடணுன்னா இந்த சிம்பிள் மாடல் வந்து ஃப்ளவர் மாறிட்டே இருக்கும்.
அப்பா, இப்படி காட்டினா காமிச்சிட்டே இருக்கலாம்.
நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கே அந்த ஃப்ளவர் எடுக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே.
ஒரு 10-15 வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓ, கலரும் மாற்றிக்கலாம்.
இதே மாடல் 15 மாடல் இருக்கும். இந்த மாதிரி வேணுமா, இந்த ரோஸ் வேணுமா, பட்டர்ஃப்ளை வேணுமா,
ஆ, இப்படி எடுத்துக்கலாம். ஓ, மாற்றி மாற்றி எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
பூவில் வேணுமா, மாற்றி மாற்றி வேணும்னு எடுத்துக்கலாம்.
Super super G.
அதில் கோல்டில் வேணும்னா இந்த மாதிரி gold items,
ஆ, Stone இது பேண்ட் ஐட்டமா?
stone item. ஆமாம், பேண்ட் வந்து ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா இந்த ரேஞ்சுக்கு.
என்ன ரேட்லேருந்து இருக்குது? அந்த ரேட்லேருந்து இருக்குது. ஓ
இது பாருங்க, பூரா பேண்ட் ஐட்டம்ஸ்.
எப்பா, எவ்வளோ பிராண்டஸ் இருக்குது.
ஐட்டம் பாருங்க.
இதெல்லாம் குவாலிட்டி கூடதா?
இது குவாலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி கூடது கிடையாது.
ஓகே, அவ்வளோதான் பிராண்டு.
வெறும் 6 ரூபா 50 பைசா. ஆமாம், ஐட்டம் பாருங்க, கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது ஜி.
லூஸ் ஆயிருமா அப்படி ஆயிருமா அதெல்லாம் வேலையே கிடையாது.
ஆப்பிள்லாம் கிடையாது. ஓகே, பக்காவாக இருக்கும்.
குவாலிட்டி குவாலிட்டியாக இருக்கும், பக்காவாக இருக்கும். இது சின்ன சைஸ், இதுக்கு பெரிய சைஸ் வேணும்னா இது big size.
Okay, big size. Okay.
இதிலே மாற்றி மாற்றி கலர் வேணும்னு இது பாருங்க, பூரா வேறு வேறு கலர், light colour, dark colour, multi colour.
ஓ, எல்லாமே வேறு வேறு கலர் தான். dark
நம்மளுக்கு என்ன கலர் வேணும்னு எடுத்துக்கலாம்.
எல்லாம் அவைலபிளாக இருக்குது. Okay, super ji. Okay, catcher clip.
ஆமாம், கேட்சருக்கு சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
ஓகே.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது சார்.
ஆ, இப்போ பாக்ஸ் ஐட்டம் நிறைய வச்சுருக்கீங்க, அப்படி தானே?
அப்படியே பாக்ஸில் கிளி போகணுமா, சின்ன பாக்ஸில் கிளி போகணுமா, இது பாருங்கள் ரெடியாக இருக்கு.
ம், சின்ன பாக்ஸ் கிளிப் இதெல்லாம்.
பட்டர்ஃப்ளை வேணுமா, பட்டர்ஃப்ளை ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி Butterfly models நிறைய இருக்குது.
ஓகே, இது butterfly model. Okay. ஆ,
அடுத்து வந்து ரோஸ் இந்த மாதிரி பாருங்க.
ரோஸ்லையா? ஆ, ரோஸ்லேயே கேச்சர் மாதிரி தான்.
இது வந்து குண்டை ஊசி. ஆமாம், அப்படியே போடுறது.
குண்டூசியோ கிளிப்பு. ஓகே, அப்படி வச்சுக்கலாம்.
இதில் தனியாக ரோஸ் வேணுமா, ரோஸில் தனியாக பேண்ட் வேணுமா, எல்லாமே இருக்கும்.
தனித்தனியாக கேட்டாலும் இருக்குது.
ஆமாம், அடுத்து வந்து இதோ ஃபங்க்ஷனுக்கு போடுவாங்களா கிரீடம், இது பாருங்க பூரா கிரீடம் மாடல்.
சூப்பர் ஜி. ஆ, கிரீடம் மாடல். Super G.
Model பாருங்க சார்,
எல்லாம் ட்ரெண்டிங்காக உள்ளது இதெல்லாம்.
ராஜா மகாராஜா போடுற மாதிரி
ஆ, குழந்தைகளுக்கு போட்டு விடலாம், பசங்களுக்கெல்லாம்.
போட்டு விடுங்க. ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இப்போ அப்படியே பாருங்க, நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன்.
ஒன்று எடுத்து காமிங்க.
எப்படி இருக்கும் பார்க்க
இது பாருங்க, இங்கிட்ட பாருப்பா தம்பி, இது பாருங்க
பாரு. ஒரு பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி எதுக்குனாலும் போட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. நல்லா இருக்கு ஜி இது.
Super model.
வேறு ஒவ்வொன்றும் ஒரு மாடல் வித்தியாசமாக எல்லாமே வச்சுருக்கீங்க. என்ன
இதே ரேட்டு வந்து கம்மி ரேட்லேருந்து 27 ரூபா 24 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
24 ரூபாலேருந்து.
ஆமாம், 180 200 ரூபா வரைக்கும் இருக்கு. இதில் மாடல்
சூப்பர். ரேஞ்சஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது போக மாடல்ஸும் அதிகமாக இருக்குது உங்ககிட்ட. அப்படிதான் சுற்றி பார்த்தா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்க.
மாடல்ஸ் அதிகமாக இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது மாதிரி இது பாருங்க, தவா கிளிப் சும்மா சிம்பிளாக போடுற மாதிரி.
ஓ கிளிப்பா? கிளிப் ஐட்டமே எப்போ எடுத்துக்கிட்டே இருக்கீங்களா உள்ளுக்கு இருந்து?
ஆமாம், பிளாக் வேணுமா Black ready,
அவ்வளோ மாடல்ஸ் இருக்கா? Black ready. Okay. Black. அடுத்து என்ன colour?
Colour Gold வேணும்னு கோல்டு.
Colourful. Okay. Gold. Okay.
அவர் என்ன கலர் கஸ்டமர் கேட்டால் எந்த கலரு.
இது என்ன
இது ஹேர் பேண்டு 550,
ஹேர் பேண்ட். ஓகே. இது என்ன ரேட்லேருந்து இருக்குது?
6 ரூபா, 6.50, 7 ரூபா, 8 ரூபா, 10 ரூபா இந்த ரேஞ்சுக்கு.
6 ரூபா. ஓகே.
இது வந்து பப்பு வேணுமா, தலை பப்பு, தலைக்கு போடுற மாதிரி டிசைன் பண்ணுறது. இது பாருங்க.
ஓ பஃப் மாடல். ஓகே. தலைக்கு போடுறது. ஓகே. இதில் எல்லாமே 6 ரூபா 7 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது. அப்படி தானே?
பூரா கம்மி ரேட்ல தான் ஸ்டார்டிங் ஜி. நமக்கு வந்து அவருக்கு என்ன மாடல் என்ன ரேட்டில் வேணும்னு இந்த ரேட்டுக்கு இருக்கும்.
ஓகே.
அடுத்து வந்து பேண்ட் ஐட்டம் மேலே இருக்கிறது 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா.
எல்லாம் கலர்ஃபுல் பேண்ட் ஐட்டம்.
ஆமாம், 100 பீஸ் பேண்ட் வேணுமா, 100 பீஸ் ஒரே ரேட்டில் 100 பீஸ் வரும்.
100 பீஸ். வா, நிறைய பீஸ் வந்துச்சு
100 பீஸ் கலர்
ஒரே பாருங்க.
ரெடி.
ஓகே. ஒயிட்னால ready, white ready, black black ready, எல்லாமே இருக்குது.
தனியாக ஒயிட் வேணுமா, okay. black வேணும், black ready. பிங்க் கலர் ப்ளூ கலர் என்ன கலர் வேணும் ஓகே ரெடியாக இருக்கு.
ஓகே. ஆன் ஸ்டாக் இருக்குது. இப்போ
இது பாருங்க, ரோல் பேண்ட்
ரோல் பேண்டா? இதெல்லாம் ரோல் பேண்டு. இது கலர்ஸும் இருக்குது. அப்படி தானே?
கலர் பிளாக்கு பூரா ரீட்டைல் கடை நம்ம 10 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகே. ரெண்டுமே இருக்குது. 10 ரூபாய்க்கு விற்கலாம். நீங்கள் கொடுக்குறது என்ன ரேட்டு கொடுக்கீங்க?
நம்ம கொடுக்குறது வந்து 3000 ரூபாயில் இருக்கு.
3000 ரூபாலேருந்து கொடுக்கீங்க. அவங்க 10 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
ஆமாம், 2 ரூபா 5 ரூபாய்க்கு இருக்கு.
ஓகே.
1 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் சார்.
1 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், 1 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே. என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் உங்கள்கிட்ட? கிளிப்பு அந்த மாதிரி சொல்லுவீங்களா? என்னென்ன ஐட்டம் இருக்குது?
Clip, band, hair clip வேணும்னா ஹேர் கிளிப் இருக்கு, ஹேர் பேண்ட் இருக்கு, Hair பின்னு, சொடக்கு பின்னு, நெக்லஸ் ஐட்டம்ஸு, வளையல் ஐட்டம், நெயில் பாலிஷு, சீப் ஐட்டம், கண்ணாடி ஐட்டம், பாசி ஐட்டம்ஸ், பொட்டு வேணும்னு பொட்டு இருக்கு.
Okay. Hair band. Okay. ம். ஓகே. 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 போட்டிருக்கு.
A to Z item இருக்கும்.
A to Z fancy item எல்லாமே இருக்குது.
Fancy item A to Z items.
Okay okay G. இப்போ ஸ்டார்டிங் ரேட் 1 ரூபாலேருந்து கொடுத்துருவேன்.
1 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே. உங்கள் ஷாப்போட நேம், கடையோட பேர் என்ன அதை சொல்லுங்களேன்.
கடை பேர் Sri Meenakshi enterprises, West Avani Moola street, Madurai.
enterprises. Okay G. Moola ஸ்ட்ரீட்டில் இருக்குது, Madurai யில் இருக்குது.
ஆமாம் சார்,
ஓகே, சூப்பர் ஜி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட்லாம் சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரைஸ் இப்போ நீங்கள் வீடியோவில் சொல்கிறீங்களா அதே ப்ரைஸ் தான் எப்பவும் கொடுப்பீங்களா? எந்த மாதிரி ஜி?
ஒரே ப்ரைஸ் தான் சார், வேறு மாற்றி மாற்றி ப்ரைஸ்
ஒரே ப்ரைஸ் தான், மாறாது.
ஓகே, இப்போ மக்கள் வந்தால் அந்த மாதிரி இருக்காது.
சொல்கிறது ரேட்டு வேறு, போடுறது ரேட்டு வேறு, அப்படி பிஸ்னஸ் லாங் லைஃப் பண்ணுற மாதிரி.
ஓகே ஓகே, சூப்பராக பண்ணுறீங்க. ஓகே ஜி, இப்போ வீடியோ பார்த்து வெளியூர் மக்கள் கேட்குறாங்கன்னா டெலிவரி கேட்காங்க வைங்க.
ஆமாம்
இப்போ சென்னையில் பார்த்து கேட்காங்க, சென்னைக்கு அனுப்பி வச்சுருவீங்களா?
ஆ அனுப்பிடுவோம் சார்.
அனுப்பிடுவீங்க, கொரியர் பண்ணிடுறேன்.
ஆமாம், கொரியர் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, எத்தனை நாளில் கிடைக்கும்? இப்போ இன்றைக்கி காலையில் ஆர்டர் கொடுக்காங்கன்னா எப்போ கிடைக்கும்?
இன்னைக்கு காலைல போட்டால் நாளைக்கு கிடச்சிரும்.
நாளைக்கு கிடச்சிரும்.
நாளைக்கு காலைல சென்னைக்கு போயிடும்.
சென்னை போயிடும். ஓகே.
ஆமாம் சரி. இப்போ பக்கத்துலேருந்து இப்போ தென்காசி, Tirunelveli, நாகர்கோயில், கேரளாலேருந்து இதோ கஸ்டமர் காரில் வந்துன்னு வச்சுக்கோ, அவர் பார்க்கிங் அங்கிட்ட இங்கிட்ட போகிறதுக்கு தேவை கிடையாது.
ஆ ஆ கண்டிப்பாக பார்க்கிங் பாட்டிக்கலாம்.
கடை முன்னாடி நிப்பாட்டலாம் வண்டி. ஆமாம், கார் கடை முன்னாடி நிப்பாட்டலாம்.
ஓகே. ஆ பார்க்கிங் வசதி இருக்குங்க.
எல்லாமே வசதி இருக்கு, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது.
ஏன்னா madurai பொறுத்தவரைக்கும் பார்க்கிங் வசதி இல்லைன்னு பயப்படுவாங்க.
நம்ம கடை இருக்கு சார், கடை முன்னாடி ஃபுல்லாக இருக்கு.
இப்போ நம்மக்கிட்ட இருக்கு. ஓகே, இடம் இருக்குது,
இப்படி உடனே கார் நிப்பாட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பைக்கில் வந்தால் பைக் நிப்பாட்டலாம்.
நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது.
அது ரொம்ப வந்து அவருக்கு ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்கும்.
அப்போ பார்க்கிங்கில் போய் வண்டி எடுக்கணும், இங்கே ஒரு சரக்கு எடுக்கணும், கஷ்டப்படுறதுக்கு தேவை கிடையாது.
ஓகே ஓகே ஜி. ஆ கஷ்டப்பட தேவையில்ல. ஓகே,
பார்க்கிங் நிப்பாட்டிட்டு உள்ளே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, ஆமாம், சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணலாம். Okay, super G. Pricing ஒரு வாரம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டீங்க.
ஒரு ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
madurai யில் 3 ஆவணி ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அப்படி தானே?
ஆமாம், முலா ஒன் ஸ்ட்ரீட்.
ஓகே ஓகே ஜி, நன்றி ஜி.
நன்றி ஜி.